சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் உண்மையான திருப்புமுனை எப்போது வருகிறது தெரியுமா? பிறந்த தருணத்திலிருந்தே பிரகாசிக்க வேண்டும் என்ற விதியை ஏந்தி வரும் சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் கம்பீரம் கொண்டவர்களாக தெரிந்தாலும் உள்ளுக்குள் அசைக்க முடியாத தீவிரம், தன்னம்பிக்கை, தைரியம் நிறைந்தவர்கள். இவர்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் அடிக்கடி வராது. ஆனால் ஒருமுறை வந்துவிட்டால் அந்த மாற்றம் அவர்களின் வாழ்வியல் முழு திசையையே உயர்த்தி வைக்கும் சக்தி கொண்டது. முதலில் 28 முதல் 30 வயது, சூரியன் தரும் முதல் உயர்வு. தொழிலில் புதிய வாய்ப்புகள், பதவி உயர்வு, மரியாதை, நான் இப்போதுதான் உண்மையாக ஆரம்பிக்கிறேன் என்ற உணர்வு இந்த காலத்தில் உருவாகும். அடுத்து 36 முதல் 39 வயது, சனி சோதனைகளை முடித்து வெற்றியை கையில் கொடுக்கும் பரிசுக்காலம். நிலையான சொத்து, நிதி மேம்பாடு, குடும்ப நிறைவு, வெளிநாட்டு வாய்ப்புகள் அல்லது உயர்ந்த பொறுப்புகள் இந்த காலத்தில் உருவாகும். மூன்றாவது 44 முதல் 46 வயது, குருவின் முழு ஆசீர்வாதம். இந்த வயது சிம்ம ராசிக்காரர்களின் உண்மையான உச்சநிலை. தொழில் வளர்ச்சி, சமூகத்தில் உயர்ந்த செல்வாக்கு, புகழ், ஆன்மீக உயர்வு இவை அனைத்தும் இயல்பாக வந்து சேரும். சிம்ம ராசிக்காரர்களின் திருப்புமுனை ஒரு சாதாரண மாற்றம் அல்ல. அவர்கள் பிறந்தது ஏன் என்பதை உலகத்திற்கே உணர்த்தும் அற்புதமான தருணம்.